Welcome back to Venkat ninety five views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா,
விக்ரம் அண்ட் சாண்ட்ராவுடைய முகத்திரையை கிழித்த Viyana, அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினி அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வந்த ஒரு நாலு நாள்லேயே அவங்களால உள்ளே தாக்கு பிடிக்க முடி முடியாமல் போயிட்டாங்கன்னு வெளியில் பேசுகிறோம். ஆனால் அப்படி கிடையாது. உள்ளே இருக்கிற என்ன சொல்ல நியாயமில்லாத செயல்களை தாக்கு பிடிக்க முடியல, அது சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ பாருக்கு வந்து சப்போர்ட்டாக வெளியில் வந்து பேசுனது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியையும் கிழிச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஏன்னா நான் எல்லாத்தையுமே வந்து நிறைய நேரம் எடுக்கிறதுனால நெட்டு ப்ராப்ளம்னால இப்போ ஏற்கனவே ரெண்டு வீடியோ வந்து அப்லோடே ஆகலை. அதனால தான் இப்போ திரும்பவும் ரொம்ப நேரம் கழித்து திரும்ப ஒரு வீடியோ இப்போ போடுறோம். அதனால் வந்து இப்போ டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் போடுறோம். உங்களுக்கு வீடியோஸை வந்து தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன நடக்குதுன்றத ஒரு கதை போல் நம்ம பார்த்துடலாம். பார்த்தாதான் உள்ளே என்ன பண்ணுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Viyana வந்து என்ன பண்ணுறாங்க, விக்ரம வந்து ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே நம்ம ப்ரொமோவில் காட்டினாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க பேசியிருக்கிறாங்க. விக்ரம் நீங்கள் வந்து அப்படியே ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட், நீ வந்து முதலை கண்ணீர் வடிக்கிற, முதுகலை குத்துற வேலையை தான் நீ பார்த்துருக்கிற, அதே மாதிரி டாஸ்க்கை வச்சு நீ மேனிப்புலேட் பண்ற,
நீ ஒரு ஃப்ராடு,
வக்ரம் விக்ரம்ன்றதுக்கு சூட்ஸ் ஃபார் you அப்படின்னு சொல்ல பர்ஃபெக்ட் சூட். அதாவது இவன் தான் வக்ரம், அப்போ பார்வதி வச்சது நியாயம் தானே, இதை தப்புன்னு சொன்னான் விஜேஎஸ் மூஞ்ச தூக்கி எங்க வச்சுக்குவான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருந்தது. முதலை கண்ணீர் நீ வடிச்சிட்டு இருக்கிறேன்னு அப்படின்னு ரொம்ப இதுவா சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு டாஸ்கையும் நம்ம ஏற்கனவே சொல்லிக்கோ இவர் தான் மேனிப்புலேட் பண்றாருன்னு அதையும் அப்படியே போட்டு உடைச்சாங்க. அதே மாதிரி சொன்னாங்க, நீ எல்லாரையும் சொல்றிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் அந்த ஃப்ராடுன்ற வார்த்தை அதுதான் பர்ஃபெக்ட்லி உனக்கு தான் பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கங்க. செம்மையா இருந்தது இந்த மாதிரி பேசினது. ஏன்னா அப்போ பாருங்க, ஒரு விளையாடின ஒரு பொண்ணு வெளியில வந்து மக்கள் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சோமோ அதை கொண்டு போயிட்டு உள்ள பேசிட்டாங்க. உள்ள பேசினது இவங்களோட விஷயங்கள் வந்து சூப்பர் சொல்லலாம். ஆனா பேச வேண்டிய இடத்துல இருக்கிற ஹோஸ்ட்ன்ற ஒரு போர்வையை அவர் வந்து கேட்கவே இல்லைல்ல.
வேஸ்ட் பீஸு.
அப்ப அவருக்கு கொடுத்து சம்பளம் கொடுத்ததும் வேஸ்ட் தான் நம்ம சொல்றோம். இது
அதனால தான் வந்து பிக் பாஸே என்ன பண்ணார், விஜய் சேதுபதியை கேட்க முடியல, என்ன பண்ணுறது எங்கள் தலை எழுத்துன்றதுனால தான் உள்ளே இருக்கிற கோ கண்டஸ்டன்ட்டே மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஆப்பு வைக்கிறார்.
திரும்பவும் வந்து அவங்க வந்து விக்ரம் சொல்றாங்க, நீ வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு சாரி கேம் விளையாடுற, அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனே அழுகுற பிக் பாஸ் நான் அப்படி பண்ணிட்டு பிக் பாஸ் அப்படிலாம் பண்ணும்போது அவனோட முகத்தை பார்க்கணுமே, எப்பா நம்மளோட மனக்குமுறல் எல்லாம் அந்த இடத்துல வந்து Viyana மூலமா போச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. உடனே அவ வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்றா. அவங்க வீட்டு கீழே வந்து ஒரு கிட் இருந்தான், அந்த கிட் வந்து சொல்றான், அவனா அந்த விக்ரமா அவன் எப்பவுமே அழுதுகிட்டே உட்காந்துட்டே இருப்பானே அப்படின்னு சொன்னது இன்னும் அவனுக்கு ரொம்ப, ஆமாங்க ரொம்ப அசிங்கமா இருந்தது.
செருப்படி கொடுத்த மாதிரி இருந்ததுங்க. இதை ஏன் இவ்வளோ தூரம் நாங்கள் சொல்ல வரோன்னா, அன்றைக்கி பார்வதியை தேவையில்லாமல் எவிக்ட் பண்ணி அமிச்சாங்கல்ல, அப்போ போகும்போது கேட்டு திறந்துக்குது வெளியே போங்கன்னு சொன்னவன் இன்றைக்கி திறந்து விடுங்க வெளியே போயிடுறேன், திறந்து விடுங்க வெளியே போயிடுன்னு கதறாங்க.
அடுத்தது பாருங்க, உங்களுடைய தப்புக்கள் வந்து எந்த தப்புமே வந்து சுட்டி காட்டப்படவில்லை. அப்போ இந்த வேலையை செய்யறவன் யாரு? விஜேஎஸ்ன்ற ஒரு ஹோஸ்ட். அப்போ அவருக்கான வேலையை விஜேஎஸ் என்ன பண்ணல, செய்யவே இல்லை அப்படின்றது தான்.
அவளுக்கு உண்மையிலே சொல்ல போனோன்னா விஜேஎஸ்க்கு சம்பளம் கொடுக்காம ரெண்டு வாட்டி இவ்வளோ நாள் உழைச்ச பாருக்கும் கமருதீனும் கொடுத்தே ஆகணுன்றதான் எங்களுடைய கருத்தாக இருக்குங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து திவ்யா கிட்ட பேசணும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனா, ஆனா உங்ககிட்ட பேசினா நீங்க பேசவே விட மாட்டீங்க, அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுடுவீங்க அப்படின்றதையும், அடுத்தது கிரிட்டிசிசம்ன்ற ஒரு பேர்ல அதை ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதையும் இன்னமும் அவனுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு.
சீனாவே போதும் நீ நிறுத்திடுவ.
அடுத்தது விக்ரம், நீங்க வந்து சுபியோ கூட சேர்ந்துட்டு அவளை விளையாட விடாம நீங்க தடுத்திருக்கிறீங்க, என்னையும் முதுகுல குத்திருக்கிறீங்கன்னு அப்படியே ஸ்ட்ரைட்டா பேசும்போது அவன் முகம் தொங்கி போனதை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துட்டே இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க வந்து மக்களோட மக்களோட விளையாடுறீங்க, நீங்க ஒரு மைண்ட் கேமை மக்களை வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன இந்த விஷயம் எப்படின்னா, ஏற்கனவே விக்ரம் சொல்லியிருப்பார் உள்ள மக்கள் தானே அவங்க இப்படியே பேசுவாங்க அப்படியே பேசுவாங்க அதெல்லாம் அப்படின்னதுக்கு இன்னைக்கு அவருக்கு நல்ல சரியான செருப்படி. இப்போ வந்து வெளியில விட்டுருங்க, நான் வெளியில ஓடிடுறேன் அப்படின்ற மாதிரி அழுதுட்டே இருக்கிறாரு. பிக் பாஸ் வந்து இப்போ அவரை கூப்பிட்டு இருக்கிறாரு, பேசுறாரு.
கன் கன்ஃபெஷன் ரூமில் உட்காந்து கெஞ்சினுக்கிறான்.
நீ ஆமா நீங்க வந்து வெளியே வீட்டை விட்டு வெளில போகணும்னு நினச்சிக்கிட்டா ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ரூமை விட்டு வெளில போங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ரொம்ப கொஞ்சலோட ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு.
இதில் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவை பற்றி வந்து கிழிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்காட்டி என்ன பார்த்தாங்க, நம்ம பிக் பாஸ் வந்து உள்ளே கூப்பிட்டார் கன்ஃபெஷன் ரூமு. சாண்ட்ராவோட பேசுனதை காமிக்கல, Viyana சாண்ட்ராவை பேசுனதை
ஏ ஆமா, ஏன்னா வந்து Viyana வந்து சாண்ட்ரா பத்தி ஃபுல் டேமேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை கட் பண்ணிட்டு விக்ரம காட்டிட்டு இருக்கிறாரு. வெளியில வந்து நந்தினி பேசுறத பார்க்க முடியுது. அவங்க வந்து நியூஸ் தமிழ் அப்படின்ற ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸை வந்து ஒரு பப்பட் மாதிரி யூஸ் பண்ணி ஒரு பப்பட் ஷோ தான் உள்ள நடக்குது விஜய் டிவி. விஜய் டிவியில் வந்து எந்த கண்டஸ்டன்ஸுக்குமே வந்து சேஃப்டியே இல்லை. அவங்களோட அக்ரிமெண்ட் படி என்ன பண்ணணும், வெளியில வந்து எதுவுமே பேசக்கூடாது, இன்டர்வியூ பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த கட்டுப்பாடுலாம் கிடையாது. எனக்கு வந்து நான் வந்து விஜய் டிவியை நம்பி இல்லை, எனக்கு எந்த சீரியல்ஸும் தேவையே கிடையாது, விஜய் டிவியே தேவை கிடையாது, அதனால நான் பேசுறேன் உள்ள என்ன நடக்குதுங்கிறத அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி உள்ள வந்து உள்ள விடும்போதே என்ன சொல்லிடுறாங்களா, நீங்க வந்து எப்படியாவது ஏதாவது பண்ணி கண்டென்ட் கொடுக்கணும், லவ் கண்டென்ட் கொடுக்கணும், அடிதடி சண்டை எல்லா கண்டென்ட்டும் கொடுத்தே ஆகணுன்ற ஒரு அடிப்படை இதுல தான் உள்ள அனுப்புறாங்க. உள்ள பாத்தீங்கன்னா சேஃப்டி கிடையாது, சரியான சாப்பாடு கிடையாது. ஸோ இப்படி தான் அவங்க நடத்துறாங்க. அவங்க வந்து அவங்களோட சேஃப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆமா ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிறாங்க.
ஃபுல்லாக ஸ்கிரிப்டடு.
ஃபுல்லாக வந்து ஸ்கிரிப்ட் பண்ணி தான் பண்றாங்கன்றதை அவங்க வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காங்க. பாரு கமருதீனுக்கு கொடுத்த ரெட் கார்டுன்றது வந்து அது தேவையில்லாதது தான், அது அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது, அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது.
இதை விட பயங்கரமாக உள்ளே நடந்திருக்கு.
இதை விட பயங்கரமாக விஷய விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது. லைவே வந்து நம்மளுக்கு எடிட் பண்ணி தானே காட்டுறாங்க. இதை தான் மக்களே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இப்படி தான் வந்து அவங்க வந்து எல்லாத்தையுமே வெட்ட வெளிச்சமாக வெளியில் சொன்னதுன்றது இனிமே விஜய் டிவிக்கு சரியான என்ன சொல்ற ஒரு ஒரு செருப்படியாக இருக்கும். அதே மாதிரி இனிமே பிக் பாஸ் அந்த ஷோவே வந்து நடக்காது அப்படின்றது, நடக்கக்கூடாதுன்றதை நந்தினியே சொல்லியிருக்காங்க. அவங்க அதனால அவ்வளோ வந்து மக்களை வந்து தப்பான முறையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதாகவும் இதை மக்களோட கருத்துக்களை எல்லாமே இன்னைக்கு நந்தினி போட்டு உடச்சிருக்காங்க. நீங்கள் போய் அந்த இன்டர்வியூவை பாருங்கள். அடுத்து நம்மளோட இதுவில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து நம்ம சாண்ட்ராவை Viyana எப்படியெல்லாம் அவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒவ்வொரு உள்ளே இருக்கிற பீஸ் அத்தனையுமே டேமேஜ் பீஸு. ஸோ இந்த டேமேஜ் பீஸு எப்படியெல்லாம் டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் சொல்ல காத்துட்ருக்கிறோம். நீங்கள் எப்போதுமே எங்களுக்கு கொடுக்குற நல்ல சப்போர்ட்காக thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.